நாம் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைக்குள்ளாக்கப்பட்ட மனிதர்களை பார்த்திருக்கிறோம். அவர்களை பார்த்து நாங்கள் கவலை கொண்டிருக்கிறோம். அது பலவிதமான சோதனைகளாக இருக்கலாம். உடலிலே ஏற்பட்ட சோதனையாக இருக்கலாம், அல்லது தன்னுடைய சொத்திலே ஏற்பட்ட சோதனையாக இருக்கலாம், அல்லது மன ரீதியில் அவர் பாதிக்கப்பட்டிருக்கலாம். பலவிதமான சோதனைகளை நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் கண்டிருப்போம். இதே போல் இந்த சோதனை நமக்கு வரக்கூடாது என்று ஒவ்வொரு தடவையும் நாங்கள் எண்ணிருப்போம். அருமையானவர்களே, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆச்சரியமான Dua வை கற்றுத்தந்தார்கள். சோதிக்கப்பட்டவரை நாங்கள் பார்த்து இந்த Dua வை ஓதும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த Dua வுடைய பரக்கத்தினால் அந்த சோதனையை நமக்கு வராமல் அல்லாஹ் முற்றுமுழுதாக தடுத்து விடுவான். அப்படியாப்பட்ட ஆச்சரியமான ஒரு Dua வை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அந்த Dua வை நாங்களும் மனநமிட்டு ஓதுவோம். உலகத்திலே எத்தனையோ சோதனைகளை நாங்கள் கண்ணால் பார்க்கிறோம். அந்த அனைத்து சோதனைகளிலிருந்து நாங்கள் பாதுகாக்கப்பட வேண்டுமா? இந்த அமலை இன்றிலிருந்து நாங்கள் செய்வதற்கு முயற்சி செய்வோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. உலகத்திலே பிறந்த ஒவ்வொரு மனிதனும் பலவிதமான சோதனைகளிலே மாட்டிக்கொண்டிருக்கிறான். சோதனைகள் என்று வரும் பொழுது அது பல விதமாக பிரியும். அருமையானவர்களே, உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய நோய்கள் இவைகளும் சோதனைத்தான். உள்ளம் ரீதியாக ஏற்படக்கூடிய கவலைகள், டென்ஷன்கள் இதுவும் ஒரு விதமான சோதனைத்தான். இதே போல பணம் ரீதியாக, சொத்துக்கள் ரீதியாக ஏற்படக்கூடிய நஷ்டங்கள் இதுவும் ஒரு விதமான சோதனைகள் தான். குடும்பத்திலே நாங்கள் விரும்பக்கூடியவர்கள் நோயிலே விழுவது, படுத்த படுக்கையிலே விழுவது, மரணிப்பது இதுவும் ஒரு விதமான சோதனைகள் தான். ஆகவே உலகத்திலே பலவிதமான சோதனைகள் இருக்கின்றன. அந்த எல்லா சோதனைகளிலும் மனிதன் ஏதோ ஒரு ரீதியில் மாட்டிக்கொண்டிருக்கிறான். நாங்கள் ஒவ்வொரு நாளும் பல நியூஸ்களை, பல செய்திகளை கேள்விப்படுகிறோம், கண்களால் பார்க்கிறோம். நாங்கள் என்ன நினைக்கிறோம்? இந்த சோதனை மட்டும் என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய குடும்பத்தாரிடத்திலே வந்துவிடக்கூடாது என்று. வைத்தியசாலைக்கு சென்று பார்த்தால் விளங்கும் அருமையானவர்களை, எந்த அளவுக்கு மக்கள் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், எந்த அளவுக்கு பயங்கரமான நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹுடைய நியமத்தை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டும். அல்லாஹ் நமக்கு நம்முடைய உறுப்புகளை நன்றாகத்தான் வைத்திருக்கிறான். ஆனால் அங்கே நோயாளிகள் படக்கூடிய கஷ்டங்களை பார்க்கும் பொழுது அல்லாஹுடைய அந்த நியமத்துகள் நம்முடைய கண்முன்னால் விளங்கும் அருமையானவர்களே. ஆகவே இப்படியாப்பட்ட பலவிதமான சோதனைகள் உலகத்திலே இருக்கின்றன. எல்லா விதமான சோதனைகளை நாங்கள் பார்க்கும் பொழுது நம்முடைய உள்ளத்திலே எழக்கூடிய ஒரு விடயம்தான், இந்த விடயம் மட்டும் என் வாழ்க்கையில் நடந்துவிடக்கூடாது, என்னுடைய குழந்தைகள், மனைவி, மக்கள், குடும்பத்தார், உறவினர்கள் யாருக்கும் இப்படியாப்பட்ட ஒரு நிலை வந்துவிடக்கூடாது என்று நாங்கள் ஒவ்வொரு நாளும் வருந்துகிறோம், அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகிறோம். ஆனால் அருமையானவர்களே, இந்த சோதனை நம்மை அண்டாமல் இருப்பதற்காக வேண்டி ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு ஆச்சரியமான துஆவை கற்றுத் தந்தார்கள். இந்த துஆவை நாங்கள் சோதிக்கப்பட்ட ஒருவரை பார்த்து ஓதும் பொழுது, இந்த துஆவை ஓதும் பொழுது இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவர்கள் கூறுகிறார்கள், அவருக்கு சோதிக்கப்பட்டவருடைய காதிலே விழாத வண்ணம் நாங்கள் இந்த துஆவை ஓத வேண்டும். ஏன்? நாம் அவருடைய காதிலே விழும் வண்ணம் ஓதினால் அவருடைய உள்ளம் நோகும். அருமையானவர்களே, அவருடைய உள்ளம் அப்படியே சுக்குநூறாகிவிடும். என்னை பார்த்தல்லவா இவர் இந்த துஆவை ஓதுகிறார் என்று அவருடைய உள்ளம் நொறுங்கிவிடும். ஆகவே இமாம் நவவி போன்றவர்கள் என்ன கூறுகிறார்கள், இந்த துஆவை ஓதும் பொழுது அவர்களுக்கு விளங்காத வண்ணம் நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த துஆவை ஓதினால் அந்த சோதனையை விட்டு நாம் உயிரோடு இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கிறான். நம்முடைய மரணம் வரை அந்த சோதனை நம்மை அண்டாது. அந்த ஆச்சரியமான Dua என்ன? இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மூவாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஓராவது ரிவாயத்தாக, இமாம் இப்னு மாஜா மூவாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது ஹதீஸாக, இமாம் பஸ்ஸார் ஒன்பதாயிரத்தி நூத்தி ஆறாவது ஹதீஸாக, சஹீஹுல் ஜாமிஅல ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டாவது, இதே போல ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக, இதே போல சில்சிலத்துல் அஹாதீசி சஹீஹாவுல இரண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழாவது மற்றும் ஆறுநூத்தி இரண்டாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. இது சஹீஹான ரிவாயத். இந்த ஹதீஸை ஹஜ்ரத் உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அன், அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன் போன்றோர் ரிவாயத் செய்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ரஆ சாஹிப பலாயின், சோதனைக்குள்ளாக்கப்பட்ட ஒரு மனிதரை யார் கண்ணால் கண்டு ஃபகால அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி மிம்ம இப்தலாக பிஹி வஃபத்தலனி அலா கஸீரின் மிம்மன் ஹலக தஃதீலா என்ற துஆவை ஓதுவாரோ, அவர் வாழும் காலமெல்லாம் எப்படியாப்பட்ட சோதனையாக இருந்தாலும் சரி, அந்த சோதனையை விட்டு அவர் ஆரோக்கியம் அளிக்கப்படுவார், அந்த சோதனை அவரை அண்டாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த துஆவை ஓதினால் சின்னஞ்சிறிய சோதனையாக இருந்தாலும் சரி, அல்லது பிரமாண்டமான ஒரு சோதனையாக இருந்தாலும் சரி, இந்த துஆவுடைய பரக்கத்தால் இவர் வாழும் காலமெல்லாம், இவர் உயிரோடு இருக்கும் வரை அந்த சோதனையை அண்டாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவரை பாதுகாப்பான், இவருக்கு ஆரோக்கியம் அளிப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது சின்ன ஒரு விடயமாக இருந்தாலும் சரி அருமையானவர்களே, நாங்கள் இந்த துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும். ஆகவே இந்த துஆவை நாங்கள் மனனமிடுவோம். நான் ஆரம்பத்திலே சொன்ன பிரகாரம் இமாம் நவவி, இமாம் ஜாஃபர் போன்றவர்கள் கூறுகிறார்கள், இந்த துஆவை ஓதும் பொழுது அந்த சோதனையிலே மாட்டிக்கொண்டவருடைய காதிலே விளங்காத வண்ணம் நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். ஏன்? அவருடைய காதிலே விளங்கிவிட்டால் கவலைப்படுவார், அவருடைய உள்ளம் சுக்குநூறாகிவிடும். எனவே இந்த துஆவை சோதிக்கப்பட்டவர் விளங்காத வண்ணம் நாங்கள் ஓத வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் நம்மை அந்த சோதனையிலிருந்து பாதுகாப்பான். அது கடன் தொல்லையாக இருந்தாலும் சரி, ஒருவர் கடனிலே மாட்டிக்கொண்டிருக்கிறார், அவரை பார்த்து நாங்கள் இந்த துஆவை ஓதுகிறோம், அல்லாஹ் கடனை விட்டு நம்மை பாதுகாக்கிறார். நோயிலே ஒருவர் இருக்கிறார், டென்ஷனிலே ஒருவர் இருக்கிறார், கவலையிலே ஒருவர் இருக்கிறார். இப்படியாப்பட்ட சந்தர்ப்பங்களிலே அந்த தருணத்திலே நாங்கள் இந்த துஆவை ஓதும் பொழுது சகலவிதமான சோதனைகளை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாக்கிறான். ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிர் தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.